ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சு பாருங்களேன். சோத்து சட்டி கண்டிப்பாக காலியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அவிச்சு போட்டு முட்டை குழம்பும் வைக்கலாம், இந்த மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பும் வைக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நாலு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி வந்து பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும், நல்லா தொக்கு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாலாம் நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முட்டையை உடச்சி ஊற்றணும். ஒரே இடத்துல ஊற்றணும், கலக்கி விட்டுறக்கூடாது முட்டையை. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை உடச்சி விட்டுட்டு குழம்பு வந்து கிண்டிடக்கூடாது. அப்படியே நீங்கள் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டுருங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டுருங்க. போட்டு நிறைய கிண்டிட்டிங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சி நல்லா இருக்காது. லேசாக இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.